சரீரத்துல கால் ரொம்ப முக்கியம். பக்கத்தை கைப்பிடி சொல்லுங்க. கால் தான் ஒட்டுமொத்த சரீரத்தையும் தாங்கிட்டு இருக்குது. சொல்லுங்க, தாங்கிட்டு இருக்கு. கால் யாரு? ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 52ஆம் அதிகாரம் 7வது வசனம் சொல்கிறது. ஏசாயா 52:7, சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவித்து ரட்சிப்பை பிரசித்திப்படுத்தி உன் தேவன் ராஜரீகம் பண்ணுகிறார் என்று சீயோனுக்கு சொல்லுகிற சுவிசேஷகனுடைய பாதங்கள் மலைகளின் மேல் எவ்வளவு அழகாயிருக்கிறது. அல்லேலூயா. கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையிலே யாரு காலுன்னா சுவிசேஷகன் தான் கால். எபேசியர் 6ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். சமாதானத்தை ஆயத்தம் என்னும் சுவிசேஷம் என்னும் பாதரட்சையை, ஆயத்தம் என்னும் சுவிசேஷம்,
சமாதானத்தின் சுவிசேஷத்துக்குரிய
சமாதானத்தின் சுவிசேஷத்திற்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சையை கால்களிலே தொடுத்தவர்களாயின். கவனிங்க, நான் ஒரு மீட்டிங்ல பார்த்தேன். ஒருத்தர் ஒரு புது ஷூ வாங்கியிருக்கிறார். புது ஷூவை என்ன பண்ணணும்? காலில் தான் போடணும். அவர் கையிலேயே போட்டு சுத்திட்டு இருக்கார். சரி, ஓகே, ஒரு மீட்டிங்ல கையில போட்டார், பரவாயில்ல. பாத்ரூம் போகும்போது அவர் கையில தான் எடுத்துட்டு போறார். உண்மை, நான் பார்த்தேன். நான் அவரை வாட்ச் பண்றதே என் டியூட்டி. அப்புறம் அந்த மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் சொல்லிட்டு வந்துட்டேன், ஐயா கண்டிப்பா ஆண்டவர் உங்களை சுவிசேஷ ஊழியத்துலதான் பயன்படுத்துவார். ஐயா நீங்க எப்படி கண்டுபிடிச்சீங்க? அதுதான் தெரியுது, கால்ல போடுறதெல்லாம் கையில போட்டு இருக்கிறீங்க, பொன் போல அதை பாதுகாக்கிறார்.
அல்லேலூயா. அப்போ சுவிசேஷம் என்னும் பாதரட்சியை உங்கள் காலில் தொடுத்துக் கொள்ளுங்கள். அவங்க காலெல்லாம் கர்த்தர் எப்படி வைக்கிறாரா, மலை மேல, கண்மலையின் மேல் என் கால்களை நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்துகிறார் அப்படின்னு தாவீது சொல்றாரு. கண்மலை மேல கொண்டு போய், உச்சத்துல கொண்டு போய் உங்களை வைக்கணும்னு யாரெல்லாம் விரும்புறீங்க? ஆண்டவர் பள்ளத்துல கிடக்கிற உங்களை உச்சத்துல கண் மலை மேல கொண்டு போய் எல்லாரும் பார்க்கும் பிரகாரம் மலை மேல் உள்ள பட்டணம் மறைந்திருக்க மாட்டார். ஏன்? அந்த பிரகாசம், அந்த வெளிச்சம் எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு பட்டணத்தை மலை மேல வச்சு கட்டணும்னா அந்த பட்டணம் எல்லாத்துக்கும் தெரியுமா தெரியாதா? எல்லாத்துக்கும் தெரியும். உலகத்திலேயே ரொம்ப ஃபேமஸ் ஆனவங்க யாருன்னா தீர்க்கதரிசிகள் கிடையாது, சுவிசேஷகர்கள். அல்லேலூயா. அவங்களுக்கு தான் பெரிய பெரிய வால் போஸ்ட் அடிப்பாங்க. அதனால பிரபலமாக விரும்புறீங்க. கர்த்தர் உங்களை பிரபலப்படுத்தணும், உயரத்துல கொண்டு போய் வைக்கணும், உன்னதத்துல கொண்டு போய் வைக்கணும். எல்லாரும் என்னை பத்தியே பேசிட்டு இருக்கோம். அல்லேலூயா. யாரெல்லாம் விருப்ப ஆசைப்படுறீங்க? அல்லேலூயா. அப்படின்னா நீங்க சுவிசேஷத்தை பிரசங்கிக்க ஆரம்பிச்சிரு. அல்லேலூயா. ஏ சொல்றாரு பாருங்க, லூக்கா 4ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம், கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி என்னை அபிஷேகம் பண்ணினார். எந்த ஒரு ஊழியமும் சுவிசேஷ ஊழியத்துலதான் ஸ்டார்ட் ஆகும். ஏசு அப்படிதான் ஸ்டார்ட் பண்ணார் ஊழியத்தை. எப்படி ஸ்டார்ட் பண்ணாரு? எப்படி ஸ்டார்ட் பண்ணாரு? சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல வந்திருக்கிறார். அப்ப சுவிசேஷத்தை பிரசங்கிப்பதற்கு சுவிசேஷத்தின் ஆவி இருக்குது. அல்லேலூயா. அந்த ஆவி உங்களுக்குள் இருந்துச்சுன்னு சொன்னா உங்களால இயேசுவை பத்தி சொல்லாம இருக்கவே முடியாது. அவள் கால் ஓரிடத்தில் தரித்திருக்காது ஒரு காலத்துல. அல்லேலூயா. இப்ப சபைக்கு வந்த கடைசியில அவ கால் நிக்கல. யார் காலு? சமரிய ஸ்திரீயின் கால். அல்லேலூயா. கொடத்தை அங்கேயே வச்சுட்டு ஓடுன அவர் கிராமத்துக்குள்ள. என்னை பத்தி ஒருத்தர் சொன்னாரு, அவர் மெய்யாய் உலகத்தில் வருகிற கிறிஸ்து, நீங்க எல்லாம் அவர்கிட்ட ஓடி வாங்க அப்படின்னு கிராமங்கள் தோறும் அவள் சுற்றி திரிந்து இயேசுவை பிரசங்கித்தார்.
ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு கூட சொல்லாம அவங்களால இருக்கவே முடியாது. கால் வலி சுகமாகணும்னா நடந்து போய் இயேசுவை பத்தி சொல்லுங்க, கால் வலி சுகமாயிரு. எப்பேற்பட்ட கனமான ஊழியம் பாத்தீங்களா? பிரபலம் பரலோகத்திலிருந்து உங்களை பிரபலப்படுத்திடுவார், பூலோகத்திலையும் உங்களை பிரபலப்படுத்திடுவார். எவன் ஒருவன் என்னை பற்றி ஜனங்களிடத்துல சுவிசேஷமாய் சொல்லுகிறானோ, அறிக்கை பண்ணுகிறானோ, அவனை பரலோகத்தில் இருக்கிற தேவதூதர்களுக்கு முன்பதாக, பரிசுத்தவான்களுக்கு முன்பதாக நானும் அவரை அவனை பத்தி சொல்லுவேங்கிறார். நீங்க ஒருத்தருக்கு போய் இயேசுவை சொன்னீங்கன்னா முழு பரலோகத்தையும் கூப்பிட்டு இயேசு சொல்லுவார், என்னை பத்தி பாத்தியா லீதியாள் தனா சொல்லிட்டு இருக்குது. அல்லேலூயா. அப்ப உங்களுடைய கால்கள், உங்க கால்கள் அவர் அழகுபடுத்திடுவார். அல்லேலூயா சொல்லுங்க. உங்க அழைப்பை கண்டுபிடிக்கிறீங்களா? இப்போ ஒவ்வொருத்தரா கண்டுபிடிச்சிருங்க, கண்டுபிடிச்சிருங்க. கால் வலி வருதுன்னாவே கண்டுபிடிச்சிருங்க. இந்த கால் இயேசுவுக்காக சொல்லுங்க.
கால் இயேசுவுக்காக.
இயேசுவை பத்தி நீ சொன்னேன்னா கோல்டு செயின் அவர் போட்டுடுவார் உனக்கு கால்.